ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி என்னென்னா நம்ம சொல்லவே தேவையில்ல, கண்டிப்பாக பேக் ட்ராப்பில் தண்ணி போகிறத பார்க்கவே தெரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு. நம்ம செய்யாரத்தில் தண்ணி போகுதுங்க. தண்ணி போகிறத நான் பார்த்தேன், பார்த்ததில்ல, கேள்விப்பட்டேன். சரி தண்ணி எப்படி வருது அப்படின்ற அந்த ஃப்ளோ பார்க்கலாம் அப்படின்னு வந்தேன். ரொம்ப என்ஜாய் பண்ணி வந்தேன். எனக்கே லேட்டாக தான் தெரிய வந்தது. அதனால தான் எடுக்க உடனே வந்துட்டேன். வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குது ஃப்ளோன்னு. நம்ம செய்யாறு பிரிட்ஜுங்க. நல்லா தண்ணியோட ஃப்ளோவை பார்க்கும்போது நமக்கு நல்லாவே பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப நாள் ஆச்சு தண்ணி வந்து இதை ரொம்ப சீக்கிரமாக எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் இங்கே நம்மளுக்கு வந்து பிரிட்ஜ் ஒர்க் போயிட்டு இருந்ததுனால தண்ணி கொஞ்சம் ஹோல்ட் ஆகிட்டு வந்துட்டு வந்து தண்ணியோட மழையோட அளவு லாஸ்ட் இயர் பார்க்கும்போது இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மியாக தான் பெஞ்சுது அப்படின்றத சொல்லலாம். இதெல்லாம் வந்து இந்த பக்கம் இல்லை, நம்ம திருவண்ணாமலை சைட்லேருந்து ஜவ்வாது மலை அந்த பக்கம் இருக்கிற மழைங்கள்லாம் அதிகமாக இருந்ததுன்னா நம்ம பக்கம் வந்து Cheyyaru ஆற்றுல தண்ணி வரும். இந்த ஆறுன்றது நம்மளுக்கு இங்கேருந்தே உற்பத்தி ஆகிறது இல்லை, நம்ம திருவண்ணாமலை சைட்லேருந்து தான் வந்து வர்றது. பிரிட்ஜ் ஒர்க்கு போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னீங்களா, அது பாருங்கள், அது பெண்டிங் ஒர்க் போயிட்டுருக்கு. இன்னுமே ஒரு 10 to 20% work இருக்குது, பெண்டிங்கில் இருக்குது. இருந்தாலும் தண்ணியோட ஃப்ளோ அதிகமாக வந்ததுனால என்ன ஆச்சு அப்படின்போது அந்த பக்கம் வந்து திருப்பி விட்டுட்டாங்க. அதை நம்மளை பார்க்க முடியுது. தண்ணி எவ்வளோ வருது அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். அந்த ஃப்ளோவை வச்சே நமக்கு தெரியும் எவ்வளோ அளவுக்கு தண்ணி வந்து திருப்பி விட்டுருக்காங்க அப்படின்னா. நம்ம திருவண்ணாமலை சைட்லேருந்து வந்து நம்ம தண்டரை பக்கம், தண்டரை அணை, நம்ம செய்யாறு பக்கம் தண்டரை அணைக்கட்டு இருக்குங்க. அந்த அணைக்கட்டு வழியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த செய்யாருக்கு தண்ணி வரும் நம்மளுக்கு. அதான் பார்த்துட்ருக்கோம். இந்த பக்கம் பார்க்கும்போது தெரியும் நமக்கு எவ்வளோ தூரம் வந்து இருக்குது, அந்த ஆறோட சைஸ் வந்து எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. இந்த நேரம் பிரிட்ஜோட எல்லோரும் போகிற வர மக்களோட எண்ணிக்கை கொஞ்சம் அதிகமாக இருக்குது, கொஞ்சம் டிராஃபிக்காகவே இருக்குது. அந்த சைட் போகலான்னு பார்த்தேன், ரொம்ப டிராஃபிக்காக இருக்கிறதுனால போக முடியல. அதையும் பார்க்குறேன், இந்த ஒரு நிமிஷம் போய்ட்றேன். இப்போ அதுதான் இந்த வியூவு பார்க்கவே சூப்பராக இருக்குது. நம்ம திருவத்தூர் கோயில் இருக்கும், அந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து நம்மளுக்கு இந்த ஆறு ஒட்டி இருக்கிறதுனால செய்யாறு வந்து கிட்டத்தட்ட நம்ம செய்யாறு இந்த ரிவரை வந்து இந்த ரிவரோட ஊர் தான் நம்மளுது. ஆல்ரெடி திருவோத்தூர் நம்மளுக்கு திருவத்திபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அதை போயிட்டு இந்த செய்யாறுன்றதுனால இந்த ஃபேமஸ் ஆனதுனால நம்மளுக்கு வந்து செய்யாறு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தண்ணியோட ஃப்ளோ, வணக்கம்ப்பா வணக்கம்ப்பா வணக்கம்ப்பா. தண்ணியோட ஃப்ளோ வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது அப்படின் போது பார்க்கவே ரொம்ப நேச்சுரலாக இருக்குது, நல்லாவே இருக்குது. நீங்கள் பார்க்கும்போது தெரியும், உண்மையிலே சூப்பராக இருக்குது. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது தான். ரொம்பவே சீக்கிரமாக தண்ணியோட ஃப்ளோ வரும் அப்படின்னு நினச்சிருந்தோம். ரெண்டு கரையும் தொட்டு போகுது அப்படின்னு சொன்னாங்க பாருங்கள். அட்ஜசன்ட் சைடு ரெண்டு சைடும் வந்து பார்த்திங்கன்னா கரையை தொட்டு போகுது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே போகிறத நம்மளால் பார்க்க முடியுது. நான் இன்றைக்கி காலையில் கொஞ்சம் பிஸி ஒர்க்கு, எனக்கு வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணல. நான் டெய்லி மார்னிங் வந்து பார்த்துட்டு இருந்தேன், பட் இன்றைக்கி மிஸ் ஆயிடுச்சு. இருந்தாலும் கேள்விப்பட்டேன், சரி எப்படி நம்மளுக்கு விடுறது அப்படின்னு இன்றைக்கி வந்தால் ஷூட் பண்ணுறதுக்கு தான். தண்ணியோட ஃப்ளோ போகிறத நம்மளால் பார்க்க முடியுது. அந்த பக்கம் வந்து நம்மளுக்கு தண்ணி வந்து அதிகமான எண்ணிக்கையில் மழை பெஞ்சினாலும், வணக்கம் ப்ரோ, வணக்கம் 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 ப்ரோ, வணக்கம் ப்ரோ.
அவ்வளோதான் மக்களே. தண்ணி வந்து ரெண்டு பக்கம், இந்த பக்கம் பிரிட்ஜு க்ளோஸ் பண்ணிருக்கிறதுனால நம்மளுக்கு அந்த பக்கம் வியூஸ் நல்லா தெரியல. இருந்தாலும் நம்ம இந்த பக்கமே காமிச்சிட்டு இருக்கோம், அதுதான் பார்த்துட்ருக்கோம். எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிஸியான ஏரியா நம்மளுக்கு Cheyyaru. அதுவும் நல்லா டெவலப் ஆகிட்டே வந்துட்டு இருக்குங்க. நம்ம ஊர் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ அளவுக்கு டெவலப் ஆகிறது வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ரோடு நம்மளுக்கு ஆர்னிக்குட் ரோட்டில் ரவுண்டானா, பைபாஸ் ரோடு எக்ஸ்டென்ஷனு இதெல்லாமே வந்துட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஒரு என்ன சொல்கிறோம், ஒரு பெருமைக்குரிய விஷயமே வந்து நம்ம இந்த Cheyyaru தான். இது வந்து Cheyyar bridge, நம்ம Cheyyaru, Cheyyar bridge and ஆறு மெயினாக எங்கள் Cheyyaru தாங்க, Cheyyaru ஃபேமஸுங்க இது. அதனால தான் நம்ம ஊர் பேரே வந்து Cheyyaru அப்படின்னு வச்சாங்கன்னு நினைக்கிறேன். பக்கம் வியூ அந்த பிரிட்ஜ் மறைச்சிச்சு. சீக்கிரமே அந்த பிரிட்ஜ் போட்டாங்க அப்படின்னும் போது அந்த பக்கத்துலேருந்து எடுத்துக்கலாம். நம்ம ஆற்றுல தண்ணி வர்றது பார்த்திங்கன்னா இந்த சிங்கிள் பிரிட்ஜாக இருக்கும்போதே வந்து நம்மளுக்கு ரெண்டு பக்கமும் வியூ தெரியும், நல்லாயிருக்கும். பட் இங்கே வியூ வந்து இந்த பிரிட்ஜ் மறைச்சிட்டு இருக்கு. புதுசாக ஒரு பிரிட்ஜ் போடுறாங்க இல்லையா, அந்த பிரிட்ஜ் மறைச்சிட்டு இருக்கு. இது ஈவினிங் டைம் கிட்டத்தட்ட ஒரு 6 o'clock இருக்கும். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் போகுது. பட் அந்த அளவுக்கு போகல, ஆனால் ஓரளவுக்கு ஓகேங்க. தண்ணி வர்றதை பார்க்கும்போது நல்லா சூப்பராகவே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இன்னும் வரும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். நன்றி மக்களே.
சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன சேனல் நம்ம?
CheyyarSiva channel.
எல்லாம் பார்ப்பீங்களா என்னோட சேனலு? ஓகே. ஏய், நீங்களாம் வந்தீங்களாடா? பாய் பாய்.